அனைவருக்கும் வணக்கம். இது SIVADHANYA ACADEMY. இப்போ நம்ம இந்த வீடியோவில் தமிழில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் பதிவிட்டு வரோம். 9ஆம் வகுப்பு இயல் 1 இருக்கக்கூடிய வளரும் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரைநடை பகுதி. இதிலிருந்து நம்ம வந்து ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உரையாடல் போன்ற மாதிரி இருக்கும். ஒரு பள்ளி மாணவர்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது தேவையோ, எதை எப்படி கேள்வி கேட்பாங்களோ அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? அது முன்னாடி எந்த ஒரு பாடம் படித்தாலும் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த நுழையும் முன் அப்படின்றத படித்து வச்சுக்கணும். அதில் ஏதாவது கேள்விகள் கேட்பாங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? சொற்கள் வரலாற்றை பேசுபவை. ஒவ்வொரு சொல்லிலும் இனத்தின் மொழியின் வரலாறு இருக்கின்றது. தமிழ் சொற்கள் வழி தமிழர் நாகரிகத்தை, தமிழ் சொற்கள் வழியாக தமிழர் நாகரிகத்தையும் வாழ்வையும் அறிய முடியும். இதை போலவே தமிழில் வழங்கும் பிற மொழி சொற்களும் அவை சார்ந்த இனத்தின் மொழியின் வரலாற்றை காட்டுகின்றன. சரிங்களா? தமிழ் மொழி பிறமொழி சொற்களை அப்படியே ஏற்பதில்லை. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் பிறமொழி சொற்களை அப்படியே எடுத்துக்காது. அதே போல அதனுடைய மரபு, அந்த வகையில் கலை சொல்லாக்கத்திற்கான பணிகள் இன்று முதன்மை பெற்றுள்ளன. அதன் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கலை சொல்லாக்கம் வேற்று மொழியிலிருந்து அதை தமிழ் மொழியாக மாற்றுறதுக்கு, பெயரை மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து முதன்மை பெற்றிருக்கு அந்த அந்த துறை அப்படின்னு சொல்லலாம். இதுவே மொழி வளர்ச்சிக்கான வாயிலாகவும் சொற்கள் புலப்படுவதும், சொற்கள் புலப்படுத்தக்கூடிய வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை உரையாடல் வழியாக இந்த நூலில் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மொழி வளர்ச்சிக்கான வாயில் எது அப்படின்னு கொடுப்பாங்க. என்னது? கலை சொல்லாக்கம், அதற்கான பணி, அதான் முக்கியமானது. அப்படி கூட கேட்பாங்க கேள்வி. இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவைன்னு மட்டும் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஆனந்தி தமிழில் முதல் மதிப்பெண் பெற்றலாம், இதெல்லாம் கதை நமக்கு தேவையில்லை. என்ன சொல்கிறாங்க? மடிக்கணினி என்பதன் பொருள் என்ன? லேப்டாப். மடிக்கணினி என்பது லேப்டாப் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? மடிக்கணினி. இது ஒரு பேசிக்கான கேள்வி. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த லேப்டாப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இப்போ பாருங்களேன். சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்வி. அப்படியே கலைச்சொற்கள் அப்படின்ற தலைப்பில் கேட்பாங்க. ப்ரௌசர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரௌசருக்கு பேர் உளவி. இது முக்கியம். ப்ரௌசர் அப்படின்னு என்ன அர்த்தம்? உளவி. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி கிராப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு இமேஜ் வந்து கிராப் பண்ணி அனுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? செதுக்கி அப்படின்னு அர்த்தம். கிராப் அப்படின்னு என்ன அர்த்தம்? செதுக்கி. அதே மாதிரி கர்சர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஏவி அல்லது சுட்டி. அதாவது ஏவினா ஏவி விடுறது, அதாவது அது அங்கே போய் நிற்கிது இல்லையா, அதனால அதுக்கு பேர் கர்சர் அல்லது சுட்டி அப்படின்னு பொருள். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்வி. அதே மாதிரி சைபர் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சைபர் ஸ்பேஸ் அப்படின்னா இணைய வெளி. இப்போ சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ இணைய வெளி குற்றம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே இந்த இடத்துல சைபர் ஸ்பேஸ் என்பதன் சரியான தமிழ் சொல் என்ன சொல்லணும்? இணைய வெளி. ஸ்பேஸ்னா வெளி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வர், வையக விரிவு வலை. சர்வர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, www dot. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா பிம்பர்னர் லீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். www dot www dot அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் இணைய விரிவு வலை சர்வர். இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா பிம்பர்னர் லீ. அது ஒரு முக்கியமான தகவல், பிம்பர்னர் லீ. அதே மாதிரி ஃபோல்டரில் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படின்னு என்ன அர்த்தம்? ஃபோல்டர் அப்படின்னா உரை. ஃபோல்டர் அப்படின்னா என்னது? உரை அப்படின்னு அர்த்தம். லேப்டாப் என்பதன் பொருள் மடிக்கணினி. இந்த மாதிரி இன்றைய சூழலுக்கு ஏற்றாப்புல அந்த அந்த மொழி சொற்களை வந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய துறை தான் கலை சொல்லாக்கம். அது இன்னைக்கு முதன்மை பெற்றிருக்கு. ஒரு மொழியினுடைய வளர்ச்சிக்கு அந்த கலை சொல்லாக்கமும் முக்கியம். பிற நாட்டு சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே தான். அடுத்து பாருங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, கணிதத்தில் 1, 10, 1000 ஆகிய எண்களுக்கான தமிழ் சொற்கள் எனக்கு தெரியும். அப்போ தமிழ், அதாவது கணிதத்தில் 1 அப்படின்னா க, சரிங்களா? அது மாதிரி 1, 10, 1000 அதற்கான தமிழ் சொற்கள் எனக்கு தெரியும். அதே மாதிரி 1/320, 1/160 பின்ன எண்களுக்கான தமிழ் சொற்கள் எனக்கு சொல்வாயா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ 1/320னா அதுக்கு தமிழில் சொற்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ஒரு பாக்ஸே கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப முக்கியமாக பார்த்து வச்சுக்கணும். இதிலிருந்து என்னைக்கு வேணாலும் கேள்வி கேட்பாங்க, பொறுத்துக்க வடிவத்தில் கேட்பாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழில் வந்து பின்ன எண்களுக்கு பெயர் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ முந்திரி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. முந்திரினா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த முந்திரி பருப்பு கிடையாது, இது வந்து ஒரு அளவு பெயர், சரிங்களா? அதாவது 1/320 அப்படின்ற அளவை தான் நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா முந்திரி, முந்திரி, அரைக்காணி அப்படிலாம் வார்த்தைகள் வந்து நிலத்தினுடைய அளவுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, அரைக்காணி, சரிங்களா? 1/160, 1/160. இப்போ பாரதியார் பாடுறாருல, காணி நிலம் வேண்டுமடி சிவசக்தின்னு சொல்லலையா, காணி நிலம். அப்போ காணி அப்படின்னா 1/180. இந்த பாக்ஸ் அப்படியே நம்ம படித்து வச்சுக்கணும், இதுலேருந்து கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி அரைக்காணி முந்திரி அப்படின்னா 3/320. நல்லா கவனிச்சுக்கோங்க. முந்திரி அப்படின்னா 1/320, முந்திரினா 1/320, அரைக்காணி அப்படின்னா 1/160. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரைக்காணி முந்திரி அப்படின்னா, முந்திரி அப்படின்னா அது அரைக்காணி முந்திரினா 3/320. ஒவ்வொன்றையும் அப்படி நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காணி நிலம், பாரதியார் சொன்ன காணி நிலம், அதனுடைய பொருள் என்னன்னா 1/80, 1/80. அதே மாதிரி கால் வீசம், வீசம், கால் வீசம் அப்படிலாம் இருக்குது. கால் வீசம் அப்படின்னா 1/64, 1/64னா என்னது? கால் வீசம். அடுத்து அரைமா அப்படின்னா 1/40, அரைமா அப்படின்னா 1/40. அரை வீசம் அப்படின்னா 1/32, அரை வீசம்னா 1/32. கால் வீசம் அப்படின்னா 1/64. அடுத்து முக்காணி, முக்காணி இதெல்லாம் நிலத்தை சொல்லுவாங்க, நிலத்தினுடைய அளவு. முக்காணி நிலம் இல்லை அப்படின்னுவாங்க. அப்போ முக்காணி அப்படின்னா 3/80. முக்காணி என்பதன் பொருள் என்னது? அந்த பின்ன எண்ணுக்கான அளவு என்னது? 3/80. அதே மாதிரி முக்கா வீசம் அப்படின்னா 3/64. முக்கா வீசம் அப்படின்னா 3/64. கால் வீசம் அப்படின்னா 1/64. அரை வீசம் அப்படின்னா 1/32. அடுத்து பாருங்க, ஒரு மா அப்படின்னா 1/20. இதெல்லாமே அப்படி நம்ம படிக்கணும். அடுத்து மாகாணி அப்படின்னா வீசம் சொல்லுவாங்க, 1/16. ஒரு வீசம் அல்லது மாகாணி அப்படின்னா என்ன அர்த்தம்? 1/16. அடுத்து இருமா அப்படின்னா 1/10. சரிங்களா?
அதாவது ஒரு மா அப்படின்னா 1/20, இரு மா அப்படின்னா 1/10. அதெல்லாம் அப்படியே பொருத்துகள் எடுத்துலேருந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. இதை அப்படியே நம்ம படிச்சாகணும். அடுத்து அரைக்கால் அப்படின்னா 1/8, அரைக்கால் அப்படின்னா 1/8, அரைக்கா படி கொடுங்க அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. அரைக்கா படி அப்படின்னா அரைக்கா படின்னு அர்த்தம் 1/8. அடுத்து மூன்று மா அப்படின்னா 3/20, 3/20ன்றது 3 மா. ஒரு மா அப்படின்னா 1/20, 2 மா அப்படின்னா 1/10. நல்லா பார்த்து சொன்னோம், குழப்புற மாதிரி இருக்கும். ஒரு மா அப்படின்னா ஒரு மா அப்படின்றது 1/20, இரு மா அப்படின்னா 1/10, மூன்று மா அப்படின்னா 3/20, 3 வீசம் அப்படின்னா 3/16, 4 மா அப்படின்னா 1/15. இது அப்படியே நம்ம கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆக வேண்டும். இதிலிருந்து எப்படியும் கேள்வி கேட்பாங்க. பொது தமிழை பொறுத்த வரைக்கும் யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் படிக்கணும், சிலபஸ் படி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு படிக்காதீங்க. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகம் பொதுத்தமிழ் மற்றும் சிறப்பு தமிழ், பழைய புத்தகம் பொதுத்தமிழ் மற்றும் சிறப்பு தமிழில் எதை வேண்டுமானாலும் கேள்வி கேட்பாங்க. சிலபஸ் எதுவுமே கிடையாது. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கூடிய நியூ அண்ட் ஓல்டு புக் எல்லாமே சிலபஸ் தான். அதை கவனத்தில் கொண்டு படிங்க. அனைத்து புத்தகத்தையும் நம்ம வரி வரியாக இப்படி படித்தாதான் 100க்கு 95க்கு மேலே மார்க் எடுக்க முடியும். நீங்கள் சக்ஸஸ் பண்ணவங்கள்ட்ட கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏதாவது செலக்ட் பண்ணி இதை மட்டும் பார்த்துட்டு போகணும், ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தா மூணே மாதத்தில் பாஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் சொல்லி விளம்பரங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் வருது. அதை நீங்கள் பார்த்துட்டுனா கண்டிப்பாக அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. நம்ம என்ன பண்ணணும்னா 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கூடிய ஸ்கூல் புக்கை வரி வரியாக படிக்கணும். இந்த கண்டென்ட் போக பின்னாடி இருக்கு இல்லையா, மொழித்திறன் பயிற்சி, மொழியை ஆள்வோம் அப்படின்னு அதுக்குள்ள இருந்து தான் தகவல்களே இருக்குது. அதுக்குள்ளே தான் கேள்வி கேட்பாங்க. அதையும் நம்ம படிச்சுக்கணும். அப்போ எண்டு டு எண்டு முழுசாக நம்ம படிக்கணும். அதுக்கு தான் நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக வரி வரியாக வாசித்து எப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம தமிழ் அண்டு பொது அறிவுக்கு ஏற்கனவே ஜாகிரபிக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்போ தமிழ் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே 9th and 10th தமிழை முடிக்கணும், 10th சோசியலை முடிக்கணும். அதான் இப்போதைக்கு நம்மளுடைய டார்கெட். நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன தேவையோ அதை ஃபுல்லாக நம்ம கொடுப்போம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிறப்பு தமிழ், பொது தமிழ் எல்லா வீடியோவுமே நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதத்தில் அப்புறம் என்ன பண்ணுவோம்னா லைவ் போட போகிறோம். இப்போ இதிலிருந்து எடுத்து எடிட் பண்ணி அதில் போடுறதுக்கு நிறைய வேலைகளாக இருக்குது. அதனால் லைவில் எல்லா வீடியோக்களுமே வரும். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்கள். தமிழில் பின்ன இலக்கங்களும் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டோம். அதுபோக இவையெல்லாம் புழக்கத்தில் இருந்திருந்தால் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய சொற்களை கால மாற்றத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். இந்த அறமா, நாலுமா, முக்காணி, கால் வீசம், வீசம் இதெல்லாம் நம்ம இப்போ பயன்படுத்துறதில்ல. கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்களில் இன்றைக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அனைத்துமே பயன்படுத்துகிறாங்களானா இல்லை. சரியா? அடுத்து பாருங்கள், இதில் இதான் கேள்விகள், முக்கியமான தலைப்பு பகுதி கேள்வி தான். சரியா? அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம்.
இவ்வளவு வளர்ச்சி பெற்ற நாம் ஏன் கணினித்துறையில் சொற்களை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல கேள்வி. இதில் என்னன்னா செல்வாக்கு பெற்றிருக்கும், அதாவது ஒரு துறை எங்கு வளர்க்கப்படுகிறதோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, இது கேள்வி. ஒரு துறை எங்கு வளர்க்கப்படுகிறதோ அங்குள்ள மொழி அத்துறையில் செல்வாக்கு பெற்றிருக்கும். அத்துறையை பெறுபவர்கள் அது சார்ந்த மொழி கூறுகளை தம் மொழியில் மாற்ற வேண்டும். ஏன் மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. வேற்றுமொழி சொற்களை எளிதாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. அப்போ அவ்வாறு நினைவில் வைத்துக் கொள்வதற்கு மேலும் நேரத்தை செலவிட வேண்டும். நம் சிந்தனை வேகத்தையும் இது மட்டுப்படுத்தும். சொற்கள் அந்தந்த மொழி பேசுவோரின் பேச்சு உறுப்புகளுக்கு ஏற்ப அமைந்தவை. அவற்றை நாம் பேசும் பொழுது ஒளி திரிபு, பொருள் மயக்கம் உண்டாகும். கேட்போருக்கு பொருள் புரியாத நிலை உண்டாகும். அதனால் என்ன பண்ணணும், அந்த மொழியில் அப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணுற போல நம்மளுடைய மொழிக்கு மொழிபெயர்த்து அதை படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்றும் பெருசாக தகவல் இல்லை. அடுத்து பாருங்க, இது ஒரு புறம் இருக்க, ஒரு காலகட்டத்தில் தாய்மொழி சார்ந்த சொற்களின் எண்ணிக்கையை விட வேற்றுமொழி சொற்களின் எண்ணிக்கை மிகுதியாகும். இப்படி போச்சுன்னா என்ன ஆகும்னா அப்படியே வேற்றுமொழி சொற்கள் கூடிரும், தாய்மொழி பற்றின சொற்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தான் நம் வாழ்க்கையில் இடம்பெறும் அறிவியல் கருத்துக்களுக்கான கலை சொற்களை நாம் நம் மொழியில மொழிபெயர்க்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அதனால என்ன சொல்கிறாங்க, குளோரோஃபில் அப்படின்றத பதிலாக நம்ம என்ன சொல்கிறோம், பச்சையம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவைப்பட சூழலுக்கு ஏற்றாப்புல நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒளிச்சேர்க்கை, அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்ட்டு நம்ம ஒளிச்சேர்க்கை அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்து புதிதான தமிழ் வார்த்தைகளை நம்ம உருவாக்கிக்கிறோம். அதே மாதிரி கலை சொற்களை ஒளிபெயர்ப்பு செய்தோ மொழிபெயர்ப்பு செய்தோ உருவாக்கலாம் என எங்கோ படித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கலை சொற்களை ஒளிபெயர்ப்பு, அதாவது சவுண்டு மாற்றி அதே மாதிரி மொழிபெயர்ப்பு, சரிங்களா, டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கலாம் அப்படின்னு எங்கேயோ படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ந்த துறைகளுக்கான சொற்களை வேற்று மொழிகளிலிருந்து, கொஸ்டின் தான், வளர்ந்த துறைகளுக்கான சொற்களை வேற்று மொழியிலிருந்து தமிழ் மொழி பெறுவதை போன்று வேற்று மொழிகள் தமிழ் மொழியிலிருந்து பெற்றுள்ளனவா அப்படின்னு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது எப்படி வளர்ந்த வேறு நாட்டு மொழியில் நம்ம தமிழில் எப்படி குளோரோஃபில் அப்படின்றத பச்சை மட்டும் மாத்திரம், இது மாதிரி தமிழ் மொழியில் உள்ள சொற்களை வேற்று மொழிக்கு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இனிமே தான் நிறைய கேள்விகள் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், கடல் துறை பெரும் முன்னேற்றம் அடைந்திருந்தனர். அதாவது தமிழர்கள் பழங்காலத்திலேயே கடல் சார்ந்த அறிவுல பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாங்க. சங்க இலக்கியத்தில் நல்லா கவனிச்சுக்கோங்க, சங்க இலக்கியத்தில் நம்மளுடைய இலக்கியங்களில் நாவாய், வங்கம், தோணி, களம் அப்படின்னு பெயர்கள். அதை எதை குறிச்சிச்சுன்னா கப்பல், அதாவது படகு, இதைத்தான் குறிச்சிச்சு. அப்போ நாவாய் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமானது. நாவாய் அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தமிழ் இலக்கியங்களில் நாவாய்ன்ற வார்த்தை நிறைய இடங்களில் இருக்குது. அப்போ இந்த நாவாய்ன்ற வார்த்தையில் இருந்து தான் இன்னைக்கு நேவின்னு சொல்கிறாங்க. கப்பல் படையை நேவின்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த நேவின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தமிழ் மொழி சொல்லான நாவாய் அப்படின்றது தான் வந்துச்சு. நாவாய் அப்படின்னா கப்பல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நாவாய் அப்படின்ற வார்த்தையில இருந்து தான் என்ன வந்துச்சு, நேவி. இதுதான் கொஸ்டின். ஆங்கிலத்தில் நேவி என உருவானது. குறிப்பாக சொல்லப்போனால் ஆங்கிலத்துக்கெல்லாம் சொந்தமான சொற்களே கிடையாது. பிற மொழி சொற்களை உருவாக்கி தான் ஆங்கில மொழி இன்னைக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ நாவாய் என்ற வார்த்தையில இருந்தால் என்ன உருவாகுச்சு, நேவின்ற வார்த்தையே உருவாகுது. இது மாதிரி வேற எங்கே இருக்கா அப்படின்னா ஓகே கவனிச்சுக்கோங்க. உலகின் தொன்மையான, நம்ம அந்த கதையெல்லாம் படிக்க தேவையில்லை, நமக்கு தேவை என்னன்னு மட்டும் பார்த்துக்குருவோம். கிரேக்க மொழி உலகத்திலே தொன்மையான மொழிகளில் ஒன்று கிரேக்க மொழி. கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், தமிழ் இதெல்லாம் தொன்மையான மொழிகள். அப்போ இங்கே பார்த்துக்கோங்க, இந்த கிரேக்க மொழியில் கடல் சார்ந்த சொற்களில் நம்ம தமிழ் சொற்கள் இருக்குது. கிரேக்க மொழி சொற்களில் கடல் சார்ந்த சொற்களில் நம்ம தமிழ் சொற்கள் இருக்குது. அதான் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், எரிதிரை அப்படின்ற வார்த்தை எரிதிரான் அப்படின்னு கிரேக்கத்தில் இருக்குது. கலன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை கலையுகோய் அப்படின்னு இருக்கு. கலாயுகோய் அப்படின்ற வார்த்தை இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, கிரேக்க மொழியில தமிழ் சொற்கள் எவ்வளவு தாக்கம் விளைவிக்கிறது, இதுதான் கேள்வியே. எரிதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை கிரேக்க மொழியில எருதிரான் அப்படின்னு இருக்கு. எருதிரான் படிக்கும் பொழுதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். ஆனால் இதுல தான் கண்டென்ட்டே இருக்கு. எந்த மொழியில் எரிதிரை என்ற வார்த்தை எருதிரான் என்ற உள்ளது தமிழ் வார்த்தை, அதாவது எரிதிரை என்ற தமிழ் வார்த்தை எந்த மொழியில் எருதிரான் என்று உள்ளது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க கிரேக்க மொழியில. அதே மாதிரி கலன் என்ற வார்த்தை கிரேக்க மொழியில இப்போ இன்னைக்கும் பயன்படுத்தப்படுது. கலயுகோய் அப்படின்னு. கலாயுகோய் அப்படின்னா கலன், அந்த கப்பலை தான் சொல்லுது கலன். அதே மாதிரி நம்ம தமிழ்ல நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நீரின்றி அமையா யாக்கைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கிரேக்கத்துல நீரியோஸ் அப்படின்றாங்க. கிரேக்கத்துல தண்ணியை வந்து எப்படி சொல்றாங்கன்னா நீரியோஸ். அப்ப அந்த தமிழ் வார்த்தையிலிருந்து தான் நீரியோஸ்ன்ற கிரேக்க வார்த்தையை உருவாகுச்சு அப்படின்றத ப்ரூவ் பண்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீரிய அப்படின்னு சொல்றாங்க. நீரியோஸ், நீரிய அப்படின்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது. நம்ம தமிழ் சொல்லான நாவாய் அப்படின்ற வார்த்தையில இருந்து தான் கிரேக்க வார்த்தை நாயு அப்படின்னு உருவாகுச்சு. அப்போ கிரேக்கத்தில் நாவாய் கப்பல் அப்படின்றத அவங்க நாயு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் வார்த்தையான நாவாய் தான் ஆங்கிலத்தில் நேவி என மாற்றம் பெறுது. ரொம்ப முக்கியம், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தமிழ் வார்த்தையான நாவாய் தான் ஆங்கிலத்தில் நேவின்னு மாற்றம் பெறுது. தமிழ் வார்த்தையான நாவாய் தான் கிரேக்கத்தில் நாயு அப்படின்னு அழைக்கப்படுது. அதே மாதிரி தோணி அப்படின்னு சொல்லக்கூடியது, தோணினா அது அந்த கடலில் செலுத்தக்கூடிய ஒரு களம், ஒரு கப்பல் மாதிரி ஒரு பொருள் தான். அதை வந்து அங்கே வந்து கிரேக்கத்தில் தோணிஸ்னு சொல்கிறாங்க இன்றைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எரிதிரைன்றதை எருதிரான் அப்படின்னு சொல்கிறாங்க, கலன் அப்படின்றத கலாயுகோய் அப்படின்றாங்க, நீர் அப்படின்றத நீரியோஸ் மற்றும் நீரிய அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாவாய் அப்படின்றத கிரேக்கத்தில் நாயு அப்படின்னு சொல்கிறாங்க, தோணி அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து தோனிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? ஓகே, அடுத்து பாருங்க, மிக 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 வியப்பாக இருக்கிறது, கடல் சார்ந்த சொற்கள் மட்டும்தான் தமிழிலிருந்து, கடல் சார்ந்த சொற்களை மட்டும்தான் தமிழிலிருந்து பிற மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாங்களா? இல்லை அப்படி சொல்கிறோம். என்னென்ன மொழி, வேற என்னென்ன மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்னா, கடல்சார் துறைகள் மட்டுமல்லாது பண்டை தமிழர்கள் கவிதை இயலிலும் முன்னேற்றம் பெற்றிருந்தாங்க. பண்டை தமிழர்கள் கவிதை இயலில் முன்னேற்றம் பெற்றிருந்தாங்க. நமக்கு சான்று இருக்கு, சங்க இலக்கியங்கள் 10 பாட்டு மற்றும் 8 தொகை நூல்கள் இருக்கு. அப்போ இந்த கவிதை இயல்ல இருந்தும் சொற்கள் பிற மொழிகளில் எடுக்கப்பட்டிருக்கா? எஸ், எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம். கிரேக்க மொழியிலும் ஒப்பாக கொள்ளப்படுகிறது. கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் கிரேக்க மொழியிலும் ஒன்றா இருக்குது. கவிதை சார்ந்த சொற்கள் தமிழில் இருக்கிற மாதிரியே கிரேக்க மொழியில இருக்குது. அது என்னென்ன சொற்கள் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்களேன், தமிழில் பா என்றால் என்னவென்று நமக்கு தெரியும். பா பா வகை அப்படின்னு சொல்லிப்போம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்லி படிக்கிறோம். இப்போ பா வகை இருக்குது. இச்சொல் கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியமாகிய இலியாட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேக்க மொழியில் ஒரு தொன்மையான காப்பியம் தான் இலியாட். அந்த இலியாட்டில் பாயியானோ அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம தமிழ் மொழியில் பா அப்படின்ற வார்த்தை எப்படி யூஸ் பண்ணுறோமோ, வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, களிப்பான்ற வார்த்தை, இந்த பா வகை யூஸ் பண்ணுறோமோ, இதே மாதிரியான பதம் எங்கே இருக்குது? கிரேக்க மொழியில் ஒரு புகழ்பெற்ற பழமையான இலக்கியமான இலியாட்டில் அந்த பா வகையை எப்படி என்ன வார்த்தையில் யூஸ் பண்ணுறாங்கன்னா பாயியானோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாயியானோ. அப்போ தமிழில் கவிதையிலும் பிற மொழியில் வந்து தாக்கம் செலுத்துது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி அப்போலோ என்னும் கடவுளுக்கு பாடப்பட்டதுதான் பா என கிரேக்கத்தில் குறிக்கப்படுகிறது. சரிங்களா? நம்மளுடைய பா வகை தான் அப்போலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரேக்க கடவுள், அவருக்கு பாயியானோ அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பா வகையும் அப்போலோன்னு சொல்லக்கூடிய கிரேக்க கடவுளுக்கு பாடப்பட்ட பாயியானோவும் ஒன்று அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறாங்க. சரி, பா வகைகளில் ஒன்று தான் வெண்பா. சரிங்களா? பா வகையில் ஒன்று தானது வெண்பா. வெண்பாவின் ஓசை வந்து பார்த்தீங்கன்னா செப்பலோசை. இப்போ நம்ம எப்படி நம்ம வெண்பா அப்படின்ற பா வகையில் அதனுடைய ஓசை வந்து செப்பலோசை இருக்கு இல்லையா, அந்த செப்பலோசை மாதிரியே கிரேக்கத்தில் வெண்பா வடிவத்தில் பாடல் இருக்குது. நம்ம தமிழில் எப்படி வெண்பா வகை பா இருக்கோ இதே மாதிரி கிரேக்கத்தில் வெண்பா வடிவத்தில் பா இருக்குது. அதை என்னென்னு சொல்கிறாங்கன்னா அதில் உள்ள பாடல்களை வந்து ஷாப்போ அப்படின்றாங்க. நமக்கு எப்படி செப்பலோசையோ வெண்பாவின் ஓசை செப்பலோசையோ அதே மாதிரி கிரேக்கத்தில் வெண்பா வடிவில் இருக்கக்கூடிய பாடல் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஷாப்போ அப்படின்னு அழைக்கப்படுது. ரொம்ப முக்கியமாக பார்த்துட்டீங்களா? நாவாயின்றிலிருந்து தான் நேவிண்டு உருவாகுது. நாவாய், கலன், தோணி, நீர் என்ற வார்த்தைகள் இன்னைக்கும் கிரேக்கத்தில் நம்ம உச்சரிக்கிற மாதிரியே சின்ன மாற்றத்தோட உச்சரிக்கப்படுது. அதே மாதிரி பாவகையில் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், அப்போலோன்ற கடவுளுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பாயியோ அப்படின்னு சொல்லக்கூடிய, சரிங்களா, பாயியோனோ அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்படுது. இன்னைக்கும் நம்ம தமிழில் பயன்படுத்தக்கூடிய வெண்பான்ற வார்த்தை மாதிரியே இன்னைக்கும் கிரேக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, வெண்பாவோட ஓசையான செப்பலோசை மாதிரி அங்கே ஷாப்போ அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஓகே, இது கிரேக்கத்திலிருந்து லத்தீன் மொழிக்கு வந்து பின் லத்தீன் மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் ஷாப்பிக் ஸ்டான்ஸா ரொம்ப முக்கியம். இந்த செப்பலோசை அப்படின்ற வார்த்தை கிரேக்கத்துக்கு போய் கிரேக்கத்திலிருந்து லத்தீனுக்கு வந்து லத்தீனிலிருந்து ஆங்கிலத்தில் சாப்பிக் ஸ்டான்ஸா. இப்போ நம்ம சொல்லக்கூடிய வெண்பாவினுடைய ஓசையான செப்பலோசை தான் இன்னைக்கு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய சாப்பிக் ஸ்டான்ஸா அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப முக்கியம் பார்த்துட்டீங்களா? அப்போ வெண்பா அப்படின்ற வார்த்தை எங்கெங்கெல்லாம் போய் வருது, கிரேக்கத்துக்கு போய் கிரேக்கத்திலிருந்து லத்தீன் போய் லத்தீன்லேருந்து இங்கிலீஷ்க்கு வந்து இப்போ இங்கிலீஷில் எப்படி அழைக்கப்படுது, நம்ம வெண்பா செப்பலோசை தான் இன்னைக்கு ஆங்கிலத்தில் சாப்பிக் ஸ்டான்ஸா. ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி.
அடுத்து பாருங்க, பாவின் சுவைகளில் ஒன்றாக இளிவரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துன்ப சுவை. இளிவரல் அப்படின்றது துன்பமான நிகழ்வு, அதான் சரிங்களா. தமிழ் இலக்கணங்கள் சுட்டுகின்றன. இதே செய்தி கிரேக்கத்தில் துன்ப சுவையுடைய பாடல்கள் இலிகியா, அப்ப நம்மட்டிருந்து தான் இளிவரல் அப்படின்ற துன்ப நிகழ்வு தான், அதாவது ஒரு பாவகைகளில் துன்ப நிகழ்வு வந்து இளிவரல் அப்படின்னு இலக்கணங்கள் சொல்லுது. இந்த இளிவரல்ன்றதுல எடுத்து தான் கிரேக்கத்தில் என்ன சொல்றாங்க, துன்ப சுவையுடைய பாடல்கள், சேடு சாங்ஸ் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குன்னா இலிகியாண்டு இன்னைக்கு கிரேக்கத்தில் சொல்றாங்க. அப்ப இது ரொம்ப முக்கியமா, இளிவரல் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பாவகையில் சுவையிலிருந்து தான் இலிகியான்னு சொல்லக்கூடிய கிரேக்க வார்த்தை உருவாயிருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஓகே, அதுக்கடுத்து நீ கூறும் இலியாட் காப்பியம் கிமு. அப்போ கேள்வி தான் பார்த்துக்கோங்க, கேள்வி சாதாரண அப்படி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறான்னு விட்டுட்டு போயிடக்கூடாது. கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய இலியாட் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய இலியாட் வந்து கிமு 8ஆம் நூற்றாண்டு. இதுதான் கேள்வி, சரிங்களா? சார் சிலபஸில் வந்து இலியாட்டெல்லாம் இருக்கா கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இது தமிழுக்கும் இந்த இலியாட்டுக்கும் தொடர்பு இருக்குல்ல, அப்போ கேட்பாங்க. தொடர்பு இல்லாத நிறைய கேள்வி, அறிவியல் சார்ந்த கேள்விகளை இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் படிக்கணும். இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். கிரேக்க இலக்கியமான இலியாட் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? கிமு 8ஆம் நூற்றாண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்று வேற்று நாட்டினருடனும் தொடர்பு கொள்வதற்கு கணினி உள்ளது, சென்று வர வானூர்தி உள்ளது. அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் எவ்வாறு தகவலை பரிமாறி, இன்னைக்காவது வேறு நாட்டுக்கு போயிட்டு வரோம், நிறைய ஆப் இருக்குது, வாட்ஸ்அப் எல்லாமே வந்துருச்சு. அன்னைக்கு எப்படி வந்து இந்த தகவல் வந்து அங்கே போகுச்சு அப்படின்னு கேட்குறோம். அப்படி கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல கேள்வி. தான் முன்னரே தமிழரின் கடல் ஆளுமை பற்றி சொன்னேன். ஏன்னா கடல் ஆளுமை வந்து தமிழர்கள் மிகப்பெரிய அளவில் இருந்தாங்க. இத்தமிழரும் கிரேக்கர்களும் கடல் வழியாக மிகப்பெரிய தொடர்பு கொண்டிருந்தாங்க. இதை நிறையா நம்ம படிச்சிருக்கிறோம். பட்டினப்பாலையில் வந்து பார்த்தீங்கன்னா காலின் வந்த கருங்கரி மூடையும் நீரின் வந்த நிமிர் பறி புறவையும், அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகளை கொண்டு வந்துட்டு நம்ம ஊரில் வந்து மிளகு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பட்டினப்பாளைய பாடல்கள்லாம் சொல்லுது. ஓகே, அது எப்படின்னு கேட்குறாங்க. கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் அப்படின்றத கிரேக்க நூல் விளக்குது. கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வரணும் கடல் வழியா அப்படின்றத ஒரு கிரேக்க நூல் விளக்குது. அந்த நூலுக்கு பேர் என்னன்னா எரிதிரேசியன் ஆஃப் the Periplus. ரொம்ப முக்கியம், சரிங்களா? கிரேக்க நூல் கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி, நம்ம எப்படி பட்டினப்பாலை வந்து கிரேக்கர்கள், அதாவது யவனர்கள் வந்து இங்கே வந்து வணிகம் பண்ணாங்க அப்படின்றத வந்து பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணாருடைய பட்டினப்பாலை சொல்லுதோ, கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்றதுக்கான வழியை வந்து ஒரு நூல் சொல்லுது. அந்த நூலுக்கு பேர் எரித்ரேசியன் ஆஃப் the Periplus. ரொம்ப முக்கியம், Erythraean of the Periplus, Erythraean of the Periplus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் சொல்லுது. என்னும் அந்த நூலில் பெயர், இந்த பெயர்லேயே தமிழ் இருக்கு. அப்படின்னு என்ன சார் அப்படின்னா படம் சொன்னோம்ல, எரிதிரை, எரித்திரேசியன் அப்படின்ற அந்த வார்த்தையிலேயே ஒரு தமிழ் சொல் இருக்கு, அது வந்து எரிதிரை என்பதுதான். கடலை சார்ந்த பெரிய புலம், அதாவது எரிதிரை. இப்போ சொல்கிறோம்ல கிரேக்க நூல், தமிழ்நாட்டுக்கு வழி சொல்லக்கூடிய கிரேக்க நூல் எதுனா எரித்திரேசியன் ஆஃப் the Periplus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல். அந்த நூல்லையே ஒரு தமிழ் பேர் இருக்கு, அதில் எரிதிரை அப்படின்னு அர்த்தம். எரிதிரை அப்படின்னா கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படின்னு அர்த்தம். எரிதிரை அப்படின்னா அர்த்தம் கடலை சார்ந்த பெரிய திரை. திரை அப்படின்னாலே கடல் அப்படின்னு அர்த்தம். அதாவது தான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னாங்க. ஔவையார் என்ன சொல்றாங்க? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அப்ப திரை அப்படின்றது கடல் சார்ந்ததுன்னு அர்த்தம். அப்ப எரிதிரை அப்படின்னா கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படின்னா பெரிய இடம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. எரித்திரேசியன் ஆஃப் the Periplus என ஆகியுள்ளது. அதாவது கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் தான் எரித்திரேசன் ஆஃப் the Periplus அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டுள்ளது. சரிங்களா? ஓகே, இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து தத்துவம், அரசியல் ஆகிய துறைகளின் சிந்தனைகளை எல்லாம் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது நம்ம இது காமனான ஒரு தகவல், இதில் ஒன்றும் பெருசாக கிடையாது. அடுத்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், கணினி, இதில் நம்ம பார்த்தது அவ்வளவுதான். என்னென்னா இதில் இந்த இந்த பாடத்தில் ஆனால் நம்ம முழுசாக நம்ம படிச்சு தானே நம்ம முடிவுக்கு வரணும். இந்த பாடத்தில் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன கேட்பாங்கன்னா, நாவாய் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் நேவி உருவாகுச்சு. சரிங்களா? செப்பலோசை அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் ஆங்கில சொல்லான சேப்பிக் ஸ்டான்ஸா உருவாகுச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ கடவுளுக்கு ஷேப்பியானோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உருவாகுச்சு. வெண்பா. அதே மாதிரி இளிவரல் அப்படின்னு சொல்லக்கூடிய துன்பியல், அந்த நிகழ்வு தமிழில் இருக்கக்கூடிய துன்பியல் சுவைக்கு பேர் இளிவரல். அதுதான் என்னவா மாறுச்சு கிரேக்கத்தில் இன்னைக்கு இலிகியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு மாறுச்சு. அதே மாதிரி எரிதிரேசியன் ஆஃப் the Periplus, எரிதிரேசியன் ஆஃப் the Periplus அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க நூல் தமிழ்நாட்டுக்கு செல்வதற்கான ஒரு வழியை காட்டுது. அதில் எரிதிரை என்பதே தமிழ் சொல்லுதான் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இது மாதிரி தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலை இது மாதிரி தொடர்ச்சியான பல வீடியோக்களை பெறுவதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புத்தகத்தை வச்சு எப்படி பாஸ் பண்ணுறதுக்கான 100க்கு 95க்கு மேலே தமிழில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுடைய சேனலில் வழங்குகிறோம். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ் எண்கள் இது எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் புதுசாக பார்க்குறோம் பார்த்துக்கோங்க. ஒன்றை வந்து தமிழில் வந்து கா அப்படி சொல்லணும். கடலை உளுந்து நனைச்சி சமைச்சு ருசித்து சாப்பிட எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஷார்ட்கட். கடலை உளுந்து அதை 1 2 3 எழுதி வச்சுக்கணும் 9 வரைக்கும். 10க்கு வந்து அந்த 0வுக்கு வந்து 0 மாதிரி தான் போடணும். கடலை உளுந்து நனைச்சி, இது நான் மாதிரி தானே இருக்குது, நனைச்சி சமைச்சு ருசித்து சாப்பிட எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க. இது வந்து காமனாக எல்லாரும் கூடக்கூடிய ஒரு ஷார்ட்கட் தான். அதனால் 1 அப்படின்னா கா அப்படின்னு இருக்கும், 2 அப்படின்னா ஊ, 3 அப்படின்னா ஞ அப்படின்னு இருக்கும், 4க்கு வந்து சா, அதை வந்து மேலே நீட்டி விட்டுருப்பாங்க. 5னா ரூ, 5 ரூபாய்க்கு அப்படின்னு வச்சுக்கோ, 5னா ரூ, 6 அப்படின்னா சா அப்படின்றது மாதிரி இருக்கும், ஒட்டி இருக்கும். 7 அப்படின்னா ஏ, 8 அப்படின்னா அ, 9 அப்படின்னா கு, 10க்கு வந்து க, 0 அப்படின்னு போடணும். 0க்கு 0 தான். இதை நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இதான் தமிழ் எண்கள், இதை வச்சு கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, இதில் கீழே வேறு என்னமாவது நம்ம எப்போவுமே ஒரு பாடம் முடிச்சிட்டோம்னா அதில் வேறு என்னமாவது ஒவ்வொரு பாடம் முடிஞ்ச உடனே உள்ளே கூட தகவல் இருக்கும். அதனால் இந்த பாடத்தில் இல்லை. அடுத்த பாடத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இலக்கணம் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம இந்த பாடம் முடிச்சிட்டோம். அடுத்து இலக்கண வீடியோவில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு இயலாக வரிசையாக முடிச்சுக்கிட்டே வந்துடுவோம். டிசம்பர் 31க்குள்ளே 9th and 10th பக்காவாக முடிச்சு வைக்கணும். 10th social book முடிக்கணும். இதுதான் நம்மளுடைய இலக்கு. சரிங்களா? இலக்கு ஒன்றே ஒன்று தான், 2025இல் அரசு.